ஹாய் வியூவர்ஸ், இந்த உலகத்தில் இருக்கிற வித்தியாசமான எல்லைகள் உள்ள அஞ்சு நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். World top five info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிறது இத்தாலி, சுவிட்சர்லாந்து. இத்தாலியும் சுவிட்சர்லாண்டும் ரொம்பவே குழப்பமான எல்லைகளோடு இருக்குது. இந்த ரிவரோட ஒரு பக்கம் இத்தாலியும் இன்னொரு பக்கம் சுவிட்சர்லாண்டும் இருக்குது. ஆனால் இந்த ரிவரை ஒட்டி சுவிட்சர்லாந்து நாட்டுக்குள்ளே இருக்கிற இந்த சின்ன கிராமம் மட்டும் இத்தாலிக்கு சொந்தமானது. இதனால் இந்த ஊரில் இருக்க மக்கள் இத்தாலி குடியுரிமையோடு இருந்தாலும் ஒரு சின்ன கல்லை தாண்டினாலே சுவிட்சர்லாந்து உள்ளே போயிடுவாங்க. இந்த ஊரில் இருக்கிற ஹோட்டலுக்கு போனீங்கன்னா எல்லாமே சுவிஸ் நாட்டு பணத்தில் போட்டிருப்பாங்க. ஆனால் கார்டை ஸ்வைப் பண்ணிங்கன்னா யூரோ நாட்டு பணத்தில் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊர் இத்தாலியும் சுவிட்சர்லாண்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த மலைப்பகுதியில் இத்தாலிக்கும் சுவிட்சர்லாண்டுக்கும் ஒரு பார்டர் இருக்குது. இந்த கோட்டுக்கு ஒரு பக்கம் இத்தாலியும் சுவிட்சர்லாண்டும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பவுண்ட்ரி கல்லுகளும் இருக்குது. எப்போல்லாம் நீங்கள் இந்த பன் பவுண்ட்ரி கல்லுகளை தாண்டுறீங்களோ சுவிட்சர்லாண்டில் இருந்து இத்தாலிக்கும் இத்தாலியிலேருந்து சுவிட்சர்லாண்டுக்கும் ட்ராவல் ஆகுறீங்கன்னு அர்த்தம். இந்த மலையோட இன்னொரு பகுதியில் ஃப்ரான்ஸ் நாட்டுக்கு பார்டரும் இருக்குது. இதனால் இந்த மலையில் ஏறி ஸ்னோ ஸ்கேட்டிங் பண்ணிங்கன்னா ஒரே நேரத்தில் சுவிட்சர்லாந்து, இத்தாலி, ஃப்ரான்ஸுன்னு மூணு நாட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம். நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிறது பெல்ஜியம், நெதர்லாண்ட். பெல்ஜியமும் நெதர்லாண்டு பார்டர் தான் ரொம்ப குழப்பமான ஒரு பார்டர். ஏன்னா இங்கே உள்ள வீட்டோட பெட்ரூம் பெல்ஜியத்தில் இருந்தால் கிச்சன் நெதர்லாண்டில் இருக்கும். எங்கெல்லாம் ப்ளஸ் மாதிரி கல் பதிச்சிருக்காங்களோ அதோட ஒரு பக்கம் பெல்ஜியத்துக்கும் இன்னொரு பக்கம் நெதர்லாண்ட்ஸுக்கும் சொந்தம். பார்லி நாசுங்கிற சொல்லப்படுற இந்த ஊரில் எது பெல்ஜியம் எது நெதர்லாண்ட்ஸ்னே சொல்ல முடியாது. இங்கே உள்ள ட்ரிங்க்ஸ்லேருந்து சாஸ் வரைக்கும் ரெண்டு நாட்டோட தான் இருக்கும். சில வீட்டோட முன்வாசல் பெல்ஜியத்துலேயும் பின்வாசல் நெதர்லாண்ட்ஸ்லேயும் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ரெண்டு நாடு பார்டர்களும் ரொம்பவே குழப்பமானதாக இருக்குது. இந்த ஊரில் ரெண்டு சர்ச், ரெண்டு போஸ்ட் ஆஃபீஸ், ரெண்டு விதமான மேயர்கள், ரெண்டு விதமான கவர்மெண்ட் இருக்குது. இந்த சின்ன ஊருக்குள்ளே எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. நாம் மூணாவதாக பார்க்க போகிறது இந்தியா, பங்களாதேஷ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் பங்களாதேஷ்குள்ளே இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு கிராமம் இருந்துச்சு. தகாலா காங்கிரா பாடிங்கிற இந்த சின்ன கிராமம் பங்களாதேஷ்குள்ளே இருந்தாலும் இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருந்துச்சு. இங்கே வாழ்கிற மக்கள் இந்திய குடியுரிமையோடு வாழ்ந்தாங்க. இவங்க கிராமத்தை விட்டு வெளியே எந்த பக்கம் போனாலும் பங்களாதேஷ்குள்ளே போயிடுவாங்க. இது ரொம்பவே குழப்பமாக இருந்ததுனால இந்தியாவும் பங்களாதேஷும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டு புது பார்டரை உருவாக்கிக்கிட்டாங்க. நாம் நாலாவதாக பார்க்க போகிறது ரஷ்யா, அமெரிக்கா. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருக்கிற இந்த தீவில் பெரிய தீவு ரஷ்யாவுக்கும் சின்ன தீவு அமெரிக்காவுக்கும் சொந்தம். ஆரம்ப காலத்தில் இங்கே வாழ்ந்த மக்கள் ஒன்றா தான் வாழ்ந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை போட்டு இந்த ஆளுக்கு ஒரு தீவாக பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு தீவுக்கும் மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். ஆனால் இங்கே டைம் டிஃப்ரெண்ட் மட்டும் இருபத்தோரு மணி நேரம். ரஷ்யாவுக்கு சொந்தமான பெரிய தீவு சண்டே ஆச்சுன்னா அமெரிக்காவுக்கு சொந்தமான சின்ன தீவில் மண்டே ஆகிரும்.
ரஷ்யாவுக்கு சொந்தமான பெரிய தீவில் இராணுவம் மட்டும்தான் இருக்காங்க. அமெரிக்காவுக்கு சொந்தமான சின்ன தீவில் மக்கள் வாழ்கிறாங்க. இந்த தீவோட மொத்த மக்கள் தொகையே எண்பது தான். நாம் கடைசியாக பார்க்க போகிறது கனடா அமெரிக்கா. வெர்மோன்டன் எக்யூப்ங்கிற இந்த ஊரில் இருக்கிற இந்த லைப்ரரியில் ரீடிங் ரூம் கனடாலையும் புக் செல்ஃப் அமெரிக்காலையும் இருக்குது. இந்த லைப்ரரியில் எங்கெல்லாம் கோடு போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த கோட்டோட ஒரு பக்கம் அமெரிக்காவும் மறுபக்கம் கனடாவும் இருக்குது. இந்த ஊருக்குள்ளே போகும்போது ரொம்பவே கவனமாக போகணும். ஏன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பார்டரை கிராஸ் பண்ணால் ஐயாயிரம் டாலர், இந்திய மதிப்பில் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ஃபைன். எங்கெல்லாம் இந்த மாதிரி கல் வச்சுருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த கல்லை கிராஸ் பண்ணவே கூடாது. இந்த லைப்ரரியில் மட்டும்தான் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே போய்க்கலாம். இங்கே ரெண்டு நாட்டு போலீஸும் சுற்றிட்டே இருப்பாங்க. அதனால ரொம்பவே கவனமாக இருக்கணும். கனடாவோட இன்னொரு பார்டரில் பாயிண்ட் ராபருங்க இந்த பகுதி இருக்குது. அமெரிக்காவுக்கு சொந்தமானது. ஆனால் அமெரிக்காவிலேருந்து இந்த ஊருக்கு ரோடு வழியாக போக முடியாது. கனடாவில் என்ட்ரி ஆகி தான் அமெரிக்காவுக்கு சொந்தமான இந்த ஊருக்குள்ளே போக முடியும். இல்லைனா விமானம் மூலமாகவோ கப்பல் மூலமாகவோ தான் இந்த ஊருக்கு போக முடியும். இங்கே இருக்கிற மக்கள் அமெரிக்கா குடியுரிமையோடு இருந்தாலும் ஸ்கூலுக்கு போகணுன்னா கனடாவுக்கு தான் போகணும். இங்கே வாழ்கிற மக்கள் எந்த விதமான சண்டையும் போடாமல் ஒத்துமையாக வாழ்கிறதுனால இங்கே எந்த விதமான பார்டர் பிரச்சனையும் வரதில்லை.